அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் கோடீஸ்வரராவதற்கான டிப்ஸ் நம்முடைய சேனலில் ஷார்ட்ஸாக ஒவ்வொரு நட்சத்திரமாக பேசியிருக்கிறேன். அதனை தெரிந்து அதில் உள்ள சூட்சமங்களை அறிந்து உங்களுடைய செயல்பாடுகளை வைத்து கொண்டால் கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரராக எளிதாக மாறிவிடலாம். கோடீஸ்வரராவதற்கு என்று தனித்துவம் என்னவென்றால், நமக்கு ஒத்து வரக்கூடிய சில நட்சத்திரக்காரர்களை நம்முடன் வைத்துக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால் அதில் குறிப்பிட்டிருக்க நீங்கள் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை போய் பாருங்கள். அந்த நட்சத்திரத்தில் யாரெல்லாம் கூட்டு சேர்க்கலாம், யாரெல்லாம் விட்டு விலக்கி வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள்கிட்ட யார் பழகுனாலும் சரி, என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ஏமாறுற ஏமாத்துறவங்க தான் அதிகமாக நம்மளை புகழ்ந்து பேசுவாங்க. அப்போ உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, நீங்கள்லாம் கொஞ்சம் முன்னாடியே அறிமுகமாக இருந்தீங்கன்னா நான் என்றைக்கோ பெரிய ஆளாக இருப்பேன், அப்படி இப்படி நம்மளை புகழ்கிறாங்க, உங்கள் குணம் மாதிரி யாருக்கும் வராது. நாலு அப்போ அப்படி நம்ம கூட சண்டை போடுறவன் கூட வந்து உண்மையாக இருப்பான். ஆனால் நம்ம முன்னாடி வந்து புகழ்கிறவன் ரொம்ப டேஞ்சரானவன். அதை நான் பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை யாருமே கடைபிடிக்காமல் நிறையா பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. உங்களுக்கும் நான் சொல்கிறேன், என்றைக்குமே புகழ்ச்சிக்கு மயங்காதீங்க. என்றைக்கும் நம்ம கூட இருந்து நம்மளோட தவறுகளை சுட்டி காட்டுறவங்க ரொம்ப முக்கியமானவங்க. அதை நீங்கள் அந்த ஷார்ட்ஸில் நீங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சரியாக பிடிபடும். அதில் சொல்லப்பட்ட சில நட்சத்திரங்கள் தவறி போயிருக்கும். அந்த நட்சத்திரக்காரங்கள் வந்து ஒரு மீடியமான பலனை உங்களுக்கு தருவாங்க. அதில் சொல்கிற நட்சத்திரங்கள் நம்ம குடும்பத்திலே இருக்காங்க அப்படின்னா நம்ம அதற்கான சரியான பரிகாரங்களை நீங்கள் எடுத்துக்கணும். அதனால் முதல்ல இதில் உள்ளதை நீங்கள் பாருங்கள். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் உங்கள் நட்சத்திரங்களை பார்த்து அதுக்கேற்றபடி சொல்லுங்கள். பொதுவாக இதை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்மளோட இன்பாக்ஸில் உங்களோட சந்தேகங்களை சொல்லுங்கள், நான் நிவர்த்தி பண்ணி வைக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான வழிமுறை. ஸோ அப்போ உங்களுக்கு ஒத்து வரக்கூடியவங்கள உங்கள் கூட வச்சுக்கிட்டு முயற்சியை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி அடையலாம். பொதுவாக ஏழரை சனி நடக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி காலங்களையும் கவனமாக இருக்கணும். இது பொதுவாக உங்களுடைய திசா புத்திகளும் ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுவாங்க. வாழ்க வளமுடன், வெற்றி கிட்டட்டும்.